ஏய் அபி, எல்லாரும் வந்திருக்கோம், இரு நான் ராகுலுக்கு கால் பண்ணுறேன். ஏ ஐஷு, பாவண்டி அவர் நைட் ஷிஃப்ட் போகிறவர், ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ணுற? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே. ஐஷு ராகுலுக்கு கால் பண்ண 10 நிமிஷத்தில் அவனும் வந்துட்டான். பட்டாளம் பெருசாச்சு. சுற்றி சேர் போட்டு அழகாக உட்காந்துருந்தாங்க. கௌதம், அபி, ஐஷு, ராகுல், சங்கர், விஜி எல்லாரும் சுற்றி உட்காந்துருக்க பாவம் நவீனும் ஆர்த்தியும் மட்டும் தனியாக இருந்தாங்க. அதை பார்த்த நவீன் ஆர்த்திக்கிட்ட, நீங்கள் மட்டும் ஏன் தனியாக உட்காந்துட்ருக்கீங்க, இங்கே வாங்க நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். டேய் என்னடா பண்ணுற? ஐஷு கேட்க, பின்ன என்ன, நீங்கள் மட்டும் ஜோடி ஜோடியாக உட்காந்துட்டு இருப்பீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கணுமா? ஏங்க நீங்கள் வாங்க நம்ம பேசலாம். அப்புறம் உங்கள் ஏரியாவில் மழைலாம் நல்லா பெய்யுதா? ஐயோ இங்கே யாரும் ஜோடியெல்லாம் இல்லைங்க. சங்கர் பதற, ஏன்டா அப்படி சொல்கிற, எல்லாரும் ஜோடி தான். கௌதம் எகிற, யாரடா சொல்கிற நீ? அபியும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், எப்படியும் அம்மா விஜியை உனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் என்ன, ராகுலுக்கும் ஐஷுவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் ஜோடி தானே. டேய் ஏன்டா உன் தங்கச்சிக்கிட்ட என்ன மாட்டி விடுற? சங்கர் கலாய்க்க, மாமா அப்படின்னு கத்துனா விஜி. ஐயோ உன் தங்கச்சி என்னை மாமான்னு கூப்பிடுறா, சத்தியமாக இன்னைக்கு மழை வரும் பாருண்ணா, எப்படி கிண்டல் பண்ணுறாரு. ஏண்டா என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சல்? டேய் கௌதம், என்னால் அவகிட்ட அடி வாங்க முடியாது, தயவு செய்து என்னை ஆளை விடு. ஆமாம் இங்கே மட்டும் என்ன வாழுது? ராகுல் கலாய்க்க, நீங்கள் வீட்டுக்கு வாங்க. ஐஷு பல்ல கடிச்சா. உடனே நவீன் எழுந்த ஆர்த்திக்கிட்ட, இங்கே பாருங்கள், என்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நீங்கள் ஓகேன்னு சொல்லுங்கள், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஐயோ ஏங்க, நான் இன்றைக்கி தான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதுக்குள்ளே கல்யாணம் அது இதுன்னு போயிட்டே இருக்கீங்க. அதுக்குள்ளே சங்கர், ஏங்க அவள் என் தங்கச்சி, என் முன்னாடியே இப்படி பண்ணுறீங்க? உடனே கௌதம், பாரு இன்னைக்கு தான் மீட் பண்ணாங்க, உடனே ப்ரப்போஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி இருக்கணும், நீ தான் இருக்கிறியே, காலையில் ஆசையாக கிட்ட போனால் வெளியில் போன்னு சொல்கிறான் மச்சான். டேய் டேய் என்னடா ட்ராக் மாறி போயிட்டுருக்கு?
சங்கர் கத்த அபிக்கு வெக்கத்தில் முகம் செவந்து போச்சு. நவீன் ஆர்த்திக்கிட்ட, ஏங்க நான் சீரியஸாக தான் கேட்டேன், யோசித்து முடிவு பண்ணுங்க. சரி டைம் ஆகுது. ராகுல் நீங்கள் நைட் ஷிஃப்ட் தானே? ஆமாம். நீங்கள் நவீன்? நான் மார்னிங் ஷிஃப்ட்டு. சரி கிளம்பலாமா? நிவி தனியாக இருப்பான் அபி சொல்ல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாய் சொல்லிட்டு கிளம்புனாங்க. நீங்கள் பைக்லேயா வந்தீங்க? ஐஷு கேட்க, பைக்கை சர்வீஸ் விட்டுருக்கேன்ல. ஐயோ மறந்துட்டேங்க. சரி ராகுல் நீங்கள் இந்த பைக்கில் போங்க, நான் ஆட்டோவில் போய்க்கிறேன் நவீன் சொன்னான். ஏன் நீங்கள் மார்னிங் வேலைக்கு போகணும்ல? அபி உன்னோட வண்டியை அவர்கிட்ட கொடு, நம்ம காரில் போயிடலாம் கௌதம் சொன்னதும் அபி வண்டியை ராகுல் கிட்ட கொடுத்தா. உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் எப்போ மீட் பண்ணுறது? ஏன் அபி, இது ஆகஸ்ட் மந்த்து தானே? அப்போது ஆகஸ்ட் 27 நிவியோட பர்த்டே இல்லை? ஆமாம் ஐஷு. அப்போது அதுக்கு மீட் பண்ணலாமே. ஆகஸ்ட் 27 நிவி பர்த்டேவா? ஓகே ஓகே, அப்போது எல்லாம் அதில் மீட் பண்ணுவோம் நவீனும் சந்தோஷமாக சொன்னான். ஒரு நிமிஷம் அவனை நிமிர்ந்து பார்த்த ஆர்த்தி சடனாக கீழே குனிஞ்சிட்டா. அப்போது நெக்ஸ்ட் பர்த்டேயில் மீட் பண்ணலாம். எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்புனாங்க. இன்னும் 10 நாள் ஆகும் நவீன் ஏக்கமாக சொல்ல விஜியும் ஐஷுவும் சிரிச்சிட்டாங்க. எதுக்குடா 10 நாள் ஆகும்? ஐஷு கேட்க, நிவியோட பர்த்டேக்கு. டேய் நீ வீட்டுக்கு வா, உன்னை பேசிக்கிறேன். நான் தான் இந்த பக்கம் ஹாஸ்டலுக்கு போகிறேனே. ரொம்ப அவசரப்படாதடா, அம்மா கிட்ட பேசிட்டு அப்புறமா எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்களும் எங்கள் வீட்டில் பேசணும் கௌதம் சொல்ல ஆர்த்தி திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருந்தா. ஆர்த்தியை பார்க்க அபிக்கே பாவமாக இருந்துச்சு. சரி கிளம்பலாம் எல்லாரும் சொல்லிக்கிட்டு கிளம்புனாங்க. வர வழியெல்லாம் ஆர்த்தி வாயே திறக்கலை. அபி அவளோட கையை மென்மையாக பிடிச்சா. வீட்டுக்கு வந்ததும் அபி வேகமாக ஓடி போய் நிவியை பார்த்தா. மல்லிகா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனந்தி ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. நிவி தூங்கிட்டு இருந்தான். வீட்டில் வேலை செய்கிற அக்கா கிட்ட நிவி சாப்பிட்டானாக்கா அபி கேட்க, ஆனந்தி அம்மா ஊட்டி விட்டுட்டு அம்மா போனாங்க. நீங்கள் வர்றதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நானும் கிளம்புறம்மா, பசங்க தனியாக இருப்பாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நீங்கள் கிளம்புங்க அபி சொல்ல அந்த அக்காவும் கிளம்பிட்டாங்க. எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடித்த விஜி மெதுவாக நடந்து போய் தோட்டத்தில் உட்காந்தா. ஆர்த்தி படிக்க போயிட்டா. அபி நிவி கிட்ட போயிட்டா. கௌதம் அவன் ரூமுக்கு போயிட்டான். விஜி தனியாக உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்த சங்கர் நேராக அவகிட்ட போனான். ஏன் விஜி தனியாக உட்காந்துட்ருக்க? அவனோட குரலை கேட்டு திடுக்கிட்டவ அவனை நிமிர்ந்து பார்த்தா.
மாமா, அண்ணா சொன்ன மாதிரி என்ன உங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? உங்களுக்கு என்னை பிடிக்காது தானே? வீட்டில் இருக்க எல்லாரும் வற்புறுத்துறதால தானே நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? விஜி பரிதாபமாக கேட்க, ஏன் விஜி அப்படியெல்லாம் பேசுகிற? இல்லை, நீங்கள் அந்த காஃபி ஷாப்பில் சொன்னீங்க தானே, உன் தங்கச்சியை ஏன்டா என் தலையில் கட்டுறேன்னு. அம்மா எவ்வளோ கட்டாயப்படுத்தினாலும் நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்காதீங்க மாமா. நான் உங்களுக்கு ஏற்றவ கிடையாது. ஏன் விஜி இப்படியெல்லாம் பேசுகிற? நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். நான் நல்லவ கிடையாது. நான் உங்களுக்கு பொருத்தமானவளும் கிடையாது. பக்கத்தில் உட்கார்ந்தவன், என்ன தப்பு பண்ண? நான் சொல்லு விஜி, என்ன தப்பு பண்ண? நான் ஒருத்தனை நம்பி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் தப்பிச்சிட்டேன். இருந்தாலும் நான் தப்பு பண்ணவ தானே? அவ கண்ணை நேருக்கு நேராக பார்த்த சங்கர், எனக்கு எல்லாம் தெரியும் மாமா. நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும். அபியக்கா சொன்னாங்களா? சீச்சி, அவ எதுவும் சொல்லலை. அப்புறம் நானே நேரில் பார்த்தேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் தான் அன்றைக்கி வீட்லேயே இல்லையே. ஆக்சுவலி அன்னைக்கு இதுதான் நடந்துச்சு. ஆஃபீஸில் பெண்டிங் ஒர்க்கு இருக்குன்னு நான் ஆஃபீஸ்லேயே தங்கிட்டேன். ஹாஸ்பிட்டல் போன கௌதம் 11 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் வந்துட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதால் ஒர்க் 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு நானும் அவன் அண்ணனும் வீட்டுக்கு வந்தோம். வீடு கிட்ட வரும்போது நீ அந்த ஆட்டோவில் ஏறி போகிறதையும் உன் பின்னாடியே அபி ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வந்ததையும் ரெண்டு பேருமே பார்த்துட்டு உங்கள் பின்னாடியே வந்தோம். நீ அழுதது, பேசினது, வீட்டுக்கு வந்தது எல்லாமே எங்களுக்கு தெரியும். உங்கள் பின்னாடியே தான் நாங்களும் வந்தோம். மாமா, அண்ணனுக்கு விஷயம் தெரியுமா? அன்னைக்கு அவன் வந்த வேகத்துக்கு உன்னை என்ன பண்ணியிருப்பானோ. அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே பாரு விஜி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனால் நீ தப்பு பண்ணிட்ட, அதுக்காக வேற வழி இல்லைன்னு நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வேணாம். உனக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் பேசலாம். இனிமே நான் அண்ணங்கிட்ட எப்படி பேசுவேன்? எனக்கு பயமாக இருக்குது மாமா.
நீ எதுக்கும் பயப்பட வேணாம், நான் இருக்கேன், நானும் இருக்கிறேன். கௌதம் அங்கே வந்தான். அண்ணா, தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் எப்போவுமே இப்படி பண்ண மாட்டேன். சாரிண்ணா, சாரிண்ணா. விஜயோட உடம்பு உதற ஆரம்பிச்சுது. விஜி பயப்படாத, ஒன்றும் இல்லை. விஜி அழ ஆரம்பிச்சா. விஜி, எதுக்கு இப்படி பயப்படுற? தப்பாக எதுவும் நடக்கலைல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். எனக்கு உன் மேலே கோபம் வந்தது உண்மை, அதுக்காக நான் உன்னை வெறுத்துட மாட்டேன். அண்ணா, நிஜமாக நீ என்னை வெறுக்கலைல்ல? நான் தெரியாமல் தான் இப்படி பண்ணிட்டேன். நான் எப்படிடா உன்னை வெறுப்பேன்? நீ என் தங்கச்சி. விஜி தேம்பி தேம்பி அழுதா. முதல்ல கண்ணை தொட. கண்ணை தொடச்சிக்கிட்டவ, அம்மா கிட்ட மட்டும் யாரும் சொல்லிடாதீங்க, அம்மா அதோட என் முகத்திலேயே முழிக்க மாட்டாங்க. இங்கே பாரு, இப்போ கூட இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏன் சொன்னேன்னா, இனிமே அவனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது வந்தால் உடனடியாக என்கிட்ட சொல்லணும். சரிண்ணா. வா, உன் தங்கச்சி கட்டிக்க போகிறவனுக்கு பயப்பில்லை, அண்ணன்னதும் எப்படி நடுங்குறா. கௌதம் சிரிக்க, சரி அபிக்கு ஃபோன் பண்ணு, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்கே வர சொல்லு. விஜி அபிக்கு ஃபோன் பண்ணான். அக்கா, ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் கார்டன் வாங்க, ஏதோ பேசணுமா, அண்ணா வர சொன்னாங்க.